Tamil voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற இனி எல்லாம் சுகமே. இன்றைய இனி எல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஒரு ஆணுக்கு அவனை விட வயது குறைந்த பெண்ணை திருமணம் செய்ய சொல்வது ஏன்? ஆணோ பெண்ணோ பருவம் அடைந்து விட்டாலும் ஆணுக்கு 23 பெண்ணுக்கு 18 என அரசாங்கம் நினைத்த வயதில் அவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். தன்னை விட வயது குறைவான பெண்ணைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று சட்டம் ஏதும் இல்லை. ஆனால் அதன் சாதக பாதகங்களை அறிந்து கொள்ளாமல் வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்துவிட்டு பின்னர் கவலைப்படக்கூடும். பெண்களின் தாம்பத்தியம் அவர்களின் மாதவிடாய் நிற்கும் வரைதான். அதன் பின்னர் அவர்களுக்கு அதில் போதுமான நாட்டம் இருக்காது. ஆனால் ஆண்களுக்கு மாதவிடாய் போன்ற பிரச்சனை இல்லாததால் அவர்கள் திடகாத்திரமாக இருந்தால் 70-80 வயது வரை தாம்பத்தியத்தில் ஈடுபட இயலும். 25 வயது வாலிபன் 25 வயது பெண்ணை அல்லது 30 வயது பெண்ணை திருமணம் செய்தால் பெண்ணுக்கு 45 வயதில் மாதவிடாய் நின்றுவிடும் போது அந்த ஆணுக்கு 45 அல்லது 40 வயதாக இருக்கும். அந்த வயது தாம்பத்தியத்தை அதிகம் நாட்டங்காட்டக்கூடிய வயதாகும். பெண்ணால் தாம்பத்திய சுகம் கொடுக்க முடியாததால் இவன் தவறான பாதையில் செல்லும் நிலை ஏற்படும். தேவை ஏற்பட்டால் கணவன் இன்னும் ஒரு திருமணம் செய்வதை அனுமதிக்கும் பெண்கள் அரபு நாடுகளில் உள்ளனர். ஆனால் இந்தியாவில் தன்னால் கணவனுக்கு சுகம் கொடுக்க முடியாவிட்டாலும் அவன் இன்னொரு திருமணம் செய்வதை பெண்கள் ஒப்புக்கொள்வதில்லை. இதனால் அவர்களை விவகாரத்து செய்யும் நிலை ஏற்படும் அல்லது கள்ளத்தனமான உறவுகள் மூலம் சுகம் அனுபவிக்கும் நிலை ஏற்படும். இதை பற்றியும் ஆலோசித்துக் கொண்டு மூத்த வயது பெண்ணை திருமணம் செய்வது பற்றி முடிவு எடுக்க வேண்டும். இதை கவனத்திற்கொண்டுதான் ஆணை விட பெண்ணுக்கு 5 அல்லது 6 வயது குறைவாக இருக்கும் வகையில் திருமணம் செய்யும் வழக்கம் உள்ளது.
tamilvoice.com.
பெண்கள் 15 முதல் 18 வயதுக்கு உள்ளேயும் ஆண்கள் 20 முதல் 25 வயதுக்கு உள்ளேயும் திருமணம் செய்வதால் இருவருக்கும் சமகாலத்தில் தாம்பத்திய ஆசை குறைவதால் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். மேலும் தள்ளாத வயதை அடைந்துவிட்ட பெண்களுக்கு துணையாக கணவன் இல்லாவிட்டாலும் பெண்களை மற்ற பெண்கள் நல்லபடியாக கவனித்துக் கொள்வார்கள். ஆனால் மனைவியை இழந்த கணவன் தள்ளாத வயதை அடைந்துவிட்டால் அவனை யாரும் கவனிக்க மாட்டார்கள். ஏனெனில் பெண்களிடம்தான் கவனித்துக் கொள்ளும் தன்மை இயல்பாகவே உள்ளது. படுக்கையில் மல ஜலம் கழிக்கும் முதிய வயது ஆணை எந்த ஆணும் கவனிக்க மாட்டார்கள். பெண்களாலும் கவனிக்க இயலாமல் போகும். ஆனால் பெண்களின் நிலை இவ்வாறு இல்லை. அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்கள் எப்படியும் கவனித்துக் கொள்வார்கள். மரணம் எந்த வயதில் வேண்டுமானாலும் வரலாம். என்றாலும் முதுமையடைந்து மரணிப்பவர்கள்தான் அதிகமாக உள்ளனர். இந்த நிலையில் வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்வதால் கணவனை விட மனைவி சீக்கிரம் மரணிக்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. இதனால் தள்ளாத வயதில் அவன் தனித்து விடப்படும் நிலை ஏற்படும். ஆனால் தன்னை விட குறைந்த வயது பெண்ணை திருமணம் செய்தால் மனைவிக்கு முன்னர் கணவன் மரணிக்கும் வாய்ப்பு அதிகம். மனைவியின் கவனிப்பு இருக்கும் போது மரணிக்கும் வாய்ப்பும் இருக்கும். இது போன்ற சாதக பாதகங்களையும் கவனத்திற்கொண்டு முடிவு செய்வது நல்லது.
நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.